yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் கோமாதா என்று நாம் அழைக்கும் பசுவை பற்றித்தான் காணவிருக்கின்றோம். ஆம், கோமாதாவை கும்பிட்டால் நமக்கு ஏற்படும் புண்ணியங்கள் என்னென்ன என்பதை பற்றி தெளிவாக காண்போம். பசுவினை ஒருமுறை பிரதட்சணம் செய்வதால் பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். பசுவை பூஜிப்பதால் பிரம்மா, ஸ்ரீ விஷ்ணு, ஸ்ரீ ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜை செய்த புண்ணியம் உண்டாகும். பசு உண்பதற்கு புல் கொடுத்தாலும் பசுவின் கழுத்து பகுதியில் லேசாக தடவி கொடுத்தாலும் கொடிய பாவங்கள் விலகும். பசுக்கள் மேய்ந்துவிட்டு வீடு திரும்பும் சந்தியா காலம் கோதூளி காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிக புண்ணியமான வேளை ஆகும். பசு நடக்கும்போது எழும் புழுதியானது நம் உடலில் படுவது 8 வகை புண்ணிய ஸ்நானங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. பசுவின் கால்பட்ட தூசியைத்தான் ரகு சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி போன்ற மாமன்னர்கள் பூசிக்கொண்டார்கள் என்றும் சொல்கிறார்கள். மா என்று பசு கத்தும் ஓசை அப்பகுதிக்கு மங்களத்தை தருகிறது. பசு வசிக்கும் இடத்தில் பசுவின் அருகில் அமர்ந்து செய்யும் மந்திர ஜபமோ தர்ம காரியங்களோ 100 பங்கு பலனை தருகின்றன. மனிதனின் கண்ணுக்கு புலப்படாத மிருத்யு, யமன், யம தூதர்கள் பசுமாட்டின் கண்களுக்கு மட்டும் புலப்படுவார்கள். எனவேதான் ஒருவர் இறக்கும்போது பசுமாடு சத்தம் போடுகிறது. ஒருவர் இறந்த பின் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் ஜீவன் அசிபத்ரவனத்தில் வைதரண்ய நதியை கடக்க இயலாமல் தவிக்கின்றது. அதாவது மலம், சலம், சளி, சுடுநீர் ஓடும் நதி போன்றவற்றை கடக்க இயலாமல் தவிக்கின்றது. பூலோகத்தில் பசுதானம் செய்தவர்களுக்கு இத்துன்பம் நேர்வதில்லை. அவர் தானம் செய்த பசுமாடு அங்கு தோன்ற அதன் வாலை பிடித்து கொண்டு வைதரண்ய நதியை கடந்துவிடலாம் என்று கருட புராணம் கூறுகிறது. உலகம் எத்தனை விஞ்ஞான வளர்ச்சியடைந்தாலும் அதன் தொடர்ச்சியாய் எத்தனை பாதிப்பு நிகழ்ந்தாலும் பசுக்கள் வசிக்கும் இடங்களுக்கு மட்டும் எவ்வித பாதிப்பும் நிகழாது என்பது ஆன்மீக ஆராய்ச்சியாளர்களின் கருத்தாகும். கறவை நின்ற வயதான பசுக்களை கூட நாம் பேணி காக்க வேண்டும். பிரம்மஹத்தி தோஷத்திற்கு இணையாக பசுபகத்தி தோஷத்தையும் நம் வேதங்கள் குறிப்பிடுகின்றன. இனியேனும் நாம் பசுவினை காணும்போது அதற்கு தேவையானதை வாங்கி கொடுத்து நம் பாவங்களை நம்மிலிருந்து விலக்கிக் கொள்வோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.